பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நிறைவுற்ற நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு வாக்கு சாவடிகளிலிருந்து பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து நேற்று வாக்குப்பதிவு நிறைவு பெற்ற பின் காஞ்சிபுரம் அண்ணா உறுப்பு கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டுவரப்பட்டது. காலை எட்டு மணி வரை பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு அந்தந்த சட்டமன்ற தொகுதி பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் பார்வையாளர், மாவட்ட தேர்தல் அலுவலர் கலைச்செல்வி மோகன், காவல்துறை பாதுகாப்பு தேர்தல் பார்வையாளர் மற்றும் அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் பாதுகாப்பு அறை சீல் வைக்கப்பட்டது. சீல் வைக்கப்பட்ட அறைகள் முன்பு மத்திய துணை ராணுவ படை வீரர்கள் துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுகின்றனர். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள வளாகம் முழுவதும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதும் சுழற்சி முறையில் காவல்துறையினரும் அப்பகுதியில் காவல் பணியில் ஈடுபட உள்ளனர்.
தம்பி உட்காந்துக்க உட்காந்துக்க நீ
உட்காந்து நீங்க மெழுகுவர்த்தி வச்சுக்கிறோம், உட்காருண்ணா. மேம் பார்க்கலாம் மேம்.
இல்ல வேணாம்.
யாருக்கு அது கையை ஃபுல்லாக ஊற்றி போய்
இப்போ நம்மளுக்கு
கார்த்தி உங்ககிட்ட பின்னாடி ரெண்டு பேரும் முன்னாடி போயிடுறீங்க, கை தான் வருது.
அப்படியே நான் வரேன்.